அடுத்த செய்தியாக அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் சீண்டல் வழக்கு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு ஞானசேகரன். அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது, பேசு பொருளானது. அப்போ அது குறித்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து தங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ பத்திரிகை துறையைச் சேர்ந்த சிலருடைய மொபைல் ஃபோனு அவங்கள வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அந்த சென்னை பிரஸ் கிளப்லேருந்து ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்துருக்காங்க. கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இந்த புலனாய்வு குழு வந்து செயல்படுது. வாட்ஸ்அப்பில் வந்து எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வந்து இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு சில பத்திரிகையாளர்கள் போனாலுமே அவர்களை வந்து பல மணி நேரம் காக்க வைக்கிறார்கள். அவர்களுடைய செல்போனெல்லாம் சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு வந்து மோசமானதாக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் திருப்பி கொடுத்துடணும், நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். குறிப்பாக அவங்க வந்து சே நெல்சன் சேவியர் அப்படிங்கக்கூடியவர் வந்து அவருடைய செல்ஃபோனையும் சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் சில பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுடைய இதையும் அவங்க அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து சீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதற்காக சென்னை பிரஸ் கிளப் ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பக்கத்தில் நமக்கு சிரிப்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வந்து இந்த அரசு ஏன் இப்படி செயல்படுது அப்படிங்கிறது. அதாவது ஒரு தவறு நடக்கும் பொழுது அவனுக்கு தானே நடக்குது, நடக்கட்டும், திராவிட மாடலே கேள்வி கேட்குறியா, உனக்கு அப்படித்தான் நடக்கும் அப்படின்னு அப்பொழுது சந்தோஷப்பட்ட உங்களுக்கு நாளைக்கு அவனுக்கு நடந்தது ஒரு கட்டத்தில் உனக்கும் நடக்கும்டா அப்படின்னு அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் இவங்க முட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக யூடியூப்பில் பேசிட்டு வந்தது சவுக்கு சங்கர், உங்களுக்கு தெரியும். அவருடைய கருத்தில் நமக்கு பல முரண்பாடுகள் இருந்தது, பிளாக்மெயில் பண்ணக்கூடியவர் அப்படி இப்படின்னு பல பே பலர் பல விதமாக பேசுகிறாங்க. அவருடைய நிலைப்பாடு எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலே மாறி வந்துகிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது ஒரு பக்கம். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு மிக முக்கியமாக இரண்டு முறை பெயில் கிடைச்சிருக்கு. இந்த இரண்டு முறையும் பெயில் கொடுத்த நீதிபதியை அவர் இதற்கு முன்பு எவ்வளவு மோசமாக பேசினார், ஜாதி வன்மம் கொண்டு பேசினார், அதையெல்லாம் கூட புறந்தள்ளிவிட்டு சட்டத்தின்படி ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு சொல்றப்ப இந்த அரசு அவர் மீது எப்படி உளுந்து புராண்டுது, நீதி என்ன சொல்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் அதே நீதிபதி வழங்கினார் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறோம். அது யார் பேருன்னு நம்ம சொல்ல வேண்டாம், அது பார்க்குறவங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். எதற்கு இப்பொழுது சவுக்கு சங்கரை நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அவர் நடத்திய அந்த யூடியூப் சேனலுடைய கேமரா, அந்த எடிட்டிங் பண்ணக்கூடிய லேப்டாப்ஸு, ஆப்பிள் டெஸ்க்டாப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போது வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு அவர் சமீபத்தில் பெயிலில் வந்துட்டு கொடுத்த இன்டர்வியூலையும் கூட தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கார்.
நாம் தமிழர் கட்சியுடைய சார்ந்தவர் ஒரு சிலர் மீது கைது செய்யப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அவருடைய மொபைல் ஃபோன் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்டது மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜஸ் மற்றும் வீடியோஸ், ஆடியோஸ், என்கிரிப்ட் அந்த மெசேஜஸ்லாம் எடுத்து வேறொரு யூடியூப்பில் அசிங்க அசிங்கமாக பேசக்கூடியவர் ஒரு ஒரு கட்டத்தில் பாஜகவிலையும் இருந்தாருங்கிறது அது அதை விட அவமானம், அதை விடுங்க. அவரிடம் கொடுத்து அவர் அந்த விஷயங்களை எல்லாம் ஒரு வியாபார நோக்கத்தோடு யாருக்காக ஆதரவாக பேசினாரா, அரசியலுடைய தன்னை அதை வச்சு தன்னுடைய அரசியலில் மீண்டும் அந்த தான் பிரிந்து வந்த கட்சியிலே சேருவதற்கு அது ஒரு பாலமாக இருக்கும்னு நினச்சிட்டு பேசினாரா அப்படின்னு தெரியல. அப்படின்னா அந்த encrypt message, audio video message கொடுத்தது யார் அப்படிங்கிறது இருக்கு. அந்த யூடியூபர் பேசும் பொழுதெல்லாம் பாருங்க, காரணம் என்னன்னா இந்த சவுக்கு சங்கர் திமுகவை எதிர்க்கிறாரு, அவரை பத்தி தானே அவர் பேசுறாரு, பாருங்கள் அவன் பேசிய பாருங்க வண்டவாளம் தெரிகிறது அப்படின்லாம் நீங்க குதூகலமாக இருந்தீங்க ஒரு பக்கம். சரி, பாஜகவை சேர்ந்த எஸ் ஜி சூர்யா கைது செய்யப்படுகிறார். அவருடைய லேப்டாப் மற்ற விஷயங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு சமீபத்தில் அவர் எழுதிய சவார்கர் நூறு வெளியீட்டு விழாவிலே கூட அவர் சொன்னார், இப்போ என்னுடைய நான் இந்த புத்தகம் எழுதியிருக்கேன், இதுக்கான பிடிஎஃப் ஃபைல் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, இதற்காக நான் பல தரவுகளை டேட்டாஸ் பல இடங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த லேப்டாப் இப்போ அதை கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியாது, காரணம் அந்த லேப்டாப்பே என்கிட்ட இல்லை, இப்பொழுதும் காவல்துறையினர் தான் இருக்கிறது, எனக்கு கிடைக்கல, நான் அது சம்பந்தமாக வழக்கு தொடுத்திருக்கேன், என்னுடைய மனுக்களை அளித்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இது குறித்தெல்லாம் என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கீங்களா? ப்ரெஸ் கிளப்பில் இந்த ஊடக சுதந்திரம், கருத்து சுதந்திரம்னு பேசக்கூடிய ஆர்கள் யாராவது குரல் கொடுத்திருக்கிறீர்களா? ஆனால் பாருங்க, உங்களுக்கு இன்னைக்கு அண்ணாமலை குரல் கொடுத்துருக்கேன், எனக்கு அதிலேயே த வேறு வித கருத்து இருக்கிறது. ஆனால் அவர் என்னன்னா ஊடகத்திலே அவர்கள் திமுகவினர் மிரட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து இதை சொல்லியிருப்பதாக நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பல வீடியோஸ் இப்போ நீங்கள் சொன்னக்கூடிய அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த இதில் ஈடுபட்ட தம்பி ஞானசேகரன் தானே, அவர் ஞானசேகரன் இப்போ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தம்பி ஞானசேகரன்.
தம்பி ஞானசேகரன்
அந்த தம்பி ஞானசேகரன் வந்து ஏற்கனவே ஒரு வழக்கில் கைது செய்யப்படுகிறார். அந்த கைது செய்யப்படும் பொழுது அவர் காவல் அந்த வாகனத்தில் செல்லும் பொழுது அவர் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு போகிறது. அந்த வீடியோ கிளிப் ஒரு பர்டிகுலர் தனியார் தொலைக்காட்சியிலே அதை வீடியோ ரிலீஸ் பண்ணும் பொழுது அந்த பழைய அவங்க டேட்டா வச்சுருப்பாங்களே, ஏற்கனவே இருந்த வீடியோஸ் எல்லாம் செய்திகள் தானே, அது அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகளை அவங்க வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஆர்ச்சிவ்லேருந்து அவங்க எடுத்து போடும் பொழுது இதை இப்பொழுது நீங்கள் ஏன் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி டிபிஐஆர்லேருந்து மிரட்டல் கொடுத்து அழுத்தம் கொடுத்து அதை நீக்க சொல்லிய விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பதிவு செய்கிறார்.
ரிலீஸ் பண்ணி
அப்படின்னா இது போன்ற ஊடகங்களுக்கு ஆளும் தரப்பிலிருந்து அதிகார மட்டத்திலிருந்து அழுத்தம் வருகிறது, அப்படிங்கிறது இருக்குல்ல. இதை எதிர்த்து இந்த பிரஸ் கிளப் இது வரைக்கும் பேசியிருக்குதா? நீங்கள் எது எதுக்கெல்லாம் வீராவேசமாக பேசுறீங்கன்னு தெரியும். உங்களை ரெட் லைட் மீடியா என்று ஆர் எஸ் பாரதி சொன்ன பொழுது நீங்கள் என்னைக்காவது பொங்கி எழுந்திருக்கிறீர்களா? ஒருத்தவர் கேள்வி கேட்கிறார், அவன் ஹேப்பன் டு பி ஒரு லேடி ரிப்போர்ட்டர். அவங்க சீமான் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு அவர் ஆவேசமாக, அவர் அவர் சாதாரணமாகவே எப்படி அப்படி அவர் எனக்கே ஆச்சரியமாக ஒரு நாளைக்கு ஆறு பிபி டேப்லெட் சாப்பிட்றாரான்னு கூட நான் யோசிப்பேன்.
உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்.
அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் ஆகி தான் பேசுகிறாரு. ஆரம்பத்தில் வைகோ அப்படி பேசியிருந்தார். அவர் ப்ரெஸ் மீட்லேயே ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு பேசுகிறது மாதிரி தான் அவர் சத்தமாக பேசுவார். அந்த பாணியில தான் இப்போ சீமானும் பேசி கொண்டு இருக்கிறார். அவர் பேசும் பொழுது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதில் வந்து இந்த ஊடகங்கள் வந்து அதை பீப் சவுண்டெல்லாம் போட்டாங்கன்னு தெரியும். உடனே இந்த press club, first Coimbatore press club பேசினது, ஒரு பெண் பத்திரிகையாளரை மிக மோசமாக அவர் கேள்வி கேட்ட பொழுது அவர் அவர் சொல்லவே இல்லை, யாரை வைத்து அவர் கேள்வி கேட்டார்கள், அதுவே சரியா இல்லையாங்கிறது அடுத்தது. அதாவது ஒரு பொதுத்தளத்திலே ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி பேச வேண்டுங்கிற ஒரு இதெல்லாம் நெறிமுறை, அந்த விஷயத்துக்கு நம்ம போனோம்னா அது பெரிய ஒரு லென்த்தாக இருக்கும். அது ஆரம்பத்துலேருந்து போகணும், ஒவ்வொருத்தவங்க எப்படி பேசியிருக்காங்கன்னு அந்த இதுக்கு போகல. ஆனால் இதை அந்த ரிப்போர்ட்டரைத்தான் அவர் சொன்னார் அப்படிங்கிறது மாதிரி கோயம்புத்தூர் பிரஸ் கிளப் ஐயோ போ கோயம்புத்தூர் பிரஸ் கிளப் கண்டிச்சிருச்சு, நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் பிரஸ் கிளப்பும் பேசிடுச்சு. இந்த மெட்ராஸ் பிரஸ் கிளப்புடைய லட்சணம் என்னன்னு ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில் திரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள், தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்துடைய தலைவர் பேச பொதுச் செயலாளர் பேசுனது நம்ம வீடியோ இருக்க, அதை நேயர்கள் போட்டு பார்க்கலாம். அதற்கு கட்டடம், நிதி உதவி, ஆரம்பத்தில் ஒரு ஃபண்டு அது மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்தவர் இருவர் அப்படிங்கிறாங்க. ஒன்று வந்து திருசக்தி சுந்தராம், நம்ம ஸ்ரீ தொலைக்காட்சியிலெல்லாம் அவர் பேசியிருக்காரு, விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டிருக்கார். இன்னொருத்தர் பாரிவேந்தர் என்று சொல்லக்கூடிய எஸ்ஆர்எம் குழுமத்தின் தலைவர் பச்சமுத்து அவர்கள். இவங்க ரெண்டு பேரே ஒரு கௌரவ தலைவர்களாக கூட அந்த பிரஸ் கிளப் பேசல. ஆனால் ஆளும் அரசாங்கத்திற்கு அடிவருடிகளாக செயல்படிய இவங்க இவங்களுடைய மொபைலை இன்னைக்கு வாங்கிட்டாங்க. இவங்க யார் அந்த சாரை பற்றின டீட்டெயிலை மறைக்கிறதுக்கு இவங்க பண்ணாங்களா, இல்லை எஃப்ஐஆர் இவங்கள் மூலமாக லீக் ஆனுச்சானா அந்த எஸ்ஐடி இப்போ விசாரணை தொடங்கி இருக்கிறது. அது மூன்று பேர் கொண்ட அந்த குழு, அதையும் கோர்ட்டு தான் அவங்கள நியமித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐடி இருந்த ராகவேந்திர ரவிங்கிறவர் ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டாருங்கிறாங்க.
வெளியில் வந்துட்டார்.
இப்போ நமக்கு என்ன ஆச்சரியம்னா, உண்மையிலே யார் அந்த சார் அப்படிங்கிறது வருமா அப்படின்னு தான் தெரியல. இல்லை ஸோ அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறது தெரிகிறது மாதிரி வரும் பொழுது தம்பி ஞானசேகரனுக்கு ஏதாவது கரண்ட் கம்பியை கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. ஏன்னா உண்மை தொடர்ச்சியாக பாருங்க, அவருக்கு திடீர்னு காக்கா வலிப்பு வந்தது மாதிரின்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாலே வாந்தி, மயக்கம், தலை சுற்றெல்லாம் வந்ததான். ஸோ அவர் ஃபிசிக்கலி not fit அப்படின்னு ஒவ்வொரு இதாக சொல்ல வந்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இந்த வழக்கு முடியும் பொழுது ஞானசேகரன் முழுமையாக அவருக்கு சட்ட ரீதியாக பல அந்த ப்ராசஸ் முடிஞ்சு அவருக்கு உரிய தண்டனை கிடைக்குமா, இல்லை அதற்குள்ளாகவே வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடுமாங்கிற அச்சம் உட்பட நமக்கு இருக்கிறது. அப்போதும் இந்த ஊடகம் குரல் கொடுக்குமான்னு இந்த நீங்கள் அந்த குறிப்பிட்ட அந்த சேவியருங்கிறவர் சொன்னீங்க, நெல்சன் சேவியருங்கிற அவர் எந்த அளவுக்கு திமுகவுக்கு முரட்டு முட்டு அப்படிங்கிறது சமீபத்தில் ஜேர்னலிஸ்ட் அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களே ரொம்ப அசிங்கமாக ஒரு அருவருப்பாக பார்த்ததை பார்க்குறோம். என்னென்னா பரந்தூர் அந்த விமான நிலையம் அமைப்பது, அதற்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடி வந்தாங்க. அவங்கள சந்திப்பதற்காக நடிகர் தவெக அவர் ஏதோ ஒரு ஸ்டண்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள சந்திப்பதற்காக போனார். நீங்கள் இப்பொழுது வரக்கூடிய சாலை எது என்று தெரியுமா? இந்த சாலை எப்படிப்பட்ட வளர்ச்சி திட்டத்தினால் வந்தது தெரியுமா? இந்த சாலையை அமைத்தது யார் என்று தெரியுமா? இப்படின்னு முழ நீளத்துக்கு தலைவன் வந்து கட்டுரையெல்லாம் வச்சார். ஆனால் இவர் இதற்கு முன்பு எட்டு வழி சாலைக்கு என்ன பேசினார் அப்படிங்கிறதையும் எடுத்து ரெண்டுமே எடுத்து அந்த தாவேக்காவினரே எடுத்து போட்ட அந்த விஷயங்களையும் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட முரட்டு திமுகவின் அந்த கரை வேட்டி அணியாத அந்த ஜேர்னலிஸ்டுக்கே இப்பொழுது அந்த காவல்துறையினர் எஸ்ஐடியில் ஒரு நெருக்குதல் கொடுத்துருக்காங்க. எங்களை எப்படியாவது ஜெயிக்க வச்ச இந்த அரசு, அந்த அதிகார மட்டம் இதிலிருந்து எங்களை காப்பாற்றிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த ப்ரெஸ் கிளப்லேருந்து அந்த அறிக்கை கொடுத்துக்கிறத பார்க்குறேன். இனிமேலாவது இவர்கள் ஆளும் தரப்பிற்கு ஜிங்குஜான் அடிக்காம உண்மையை பேசுவார்களா அப்படின்னு அண்ணாமலை எதிர்பார்க்கிறார். அவரை போலவே நாமளும் எதிர்பார்க்கிறோம்.